நெல்லையில் 1.5 லட்சம் சதுர அடியில் அனுஜ் புதிய மெகா ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது. நெல்லை சங்கர் நகரில் 6000த்திற்கும் மேற்பட்ட டிசைன்களுடன் அனுஜ் டைல்ஸ் புதிய ஷோரூம் துவக்கப்பட்டது. மரவிந்த் செராமிக்ஸ் பிரைவேட் லிமிடெட்டின் கிளைகள் தமிழகத்தில் சென்னை, ஈரோடு, ராணிப்பேட்டை, மதுரை, திருச்சி, சேலம், கரூர், செஞ்சி, திருவண்ணாமலை, கடலூர், கோவை, ஆவடி, காரைக்கால், திருத்தணி, திருக்கழுக்குன்றம் மற்றும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் செயல்பட்டு வருகிறது. அனைத்து பகுதிகளிலும் 25 ஆண்டுகளுக்கும் மேலாக மக்களிடையே நன்மதிப்பை பெற்று சேவையாற்றி வரும் இந்த நிறுவனம் தற்போது நெல்லையில் சங்கர் நகர், மதுரை மெயின் ரோடு, கணபதி மில் பஸ் ஸ்டாப் பகுதியில் பிரம்மாண்ட ஷோரூமை துவக்கியுள்ளது. இந்த பிரம்மாண்ட ஷோரூமில் 6000த்திற்கும் மேற்பட்ட டிசைன்கள் பொதுமக்கள் பார்வைக்காக டிஸ்பிளே செய்யப்பட்டுள்ளன. இந்த பிரம்மாண்ட புதிய ஷோரூமை HM textiles private limited உரிமையாளர் மனோகர் லால் ஜெயின் திறந்து வைத்தார். இதில் அனுஜ் நிறுவன நிர்வாக இயக்குனர் குமார், இயக்குநர்கள் அரவிந்த், அனுஜ் பங்கேற்று குத்துவிளக்கேற்றினர். இதில் பிலிப்பீன்ஸ் உரிமையாளர் குணசிங் செல்லதுரை, அமோகா பேலஸ் உரிமையாளர்கள் சுப்பையா, சங்கர், டாக்டர்கள் வெங்கடேஷ் பாபு, சுமதி வெங்கடேஷ் பாபு உட்பட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மிக பிரம்மாண்ட முறையில் துவக்கப்பட்ட ஷோரூமை பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள், வாடிக்கையாளர்கள், பல்வேறு டைல்ஸ், செராமிக் உள்ளிட்ட நிறுவன உரிமையாளர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று விவரங்களை கேட்டறிந்தனர். திறப்பு விழாவை முன்னிட்டு இந்த ஷோரூமில் வாங்கப்படும் ஒவ்வொரு பொருட்களுக்கும் தள்ளுபடி விலையில் சிறப்பு விற்பனை நடக்கிறது. வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.